அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு புகழ்பெற்ற எழுத்தாளர், நேற்று தான் இவரை ஒருத்தர் பாராட்டியிருப்பார், இந்த கல்கி. இன்னைக்கு அவரை பற்றி பார்க்க போகிறோம். குழந்தைகளின் அற்ப சந்தோஷங்கள் துக்கங்கள் மட்டுமல்லாது வயதானவர்களின் மகா அற்ப சுகதுக்கங்கள் கூட அவ்வளவு அற்புதமாக எழுதக்கூடியவர் தேவன் என்று இந்த கல்கி வந்து நேற்று பிறந்தார்லா தேவன், அவரை பாராட்டியிருக்கிறார். அவரை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் செப்டம்பர் 9ஆம் தேதி. இந்த கல்கி வந்து புகழ்பெற்ற எழுத்தாளர். இவரோட இயற்பெயர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. இன்னைக்கு செப்டம்பர் 9ஆம் தேதி திங்கட்கிழமை அவர் சும்மா இருக்க மாட்டான் பிறந்திருக்கிறார். புகழ்பெற்ற எழுத்தாளரும் தமிழில் சரித்திர கதைகளின் முன்னோடியுமான கல்கி ரா.கிருஷ்ணமூர்த்தி பிறந்த தினம் என்று. இவர் தஞ்சாவூர் மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ள புத்தமங்கலத்தில் 1899 பிறந்திருக்கிறார். அங்கு ஆரம்ப கல்வி பயின்ற பிறகு திருச்சி இ.ஆர். உயர்நிலைப் பள்ளியிலும் தேசிய கல்லூரியிலும் படிப்பை தொடர்ந்தார். காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்தால் ஈர்க்கப்பட்ட இவர் படிப்பை விட்டுவிட்டு கரூரில் நாமக்கல் கவிஞர் தலைமையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசி கைதானார். சிறையில் இவர் எழுதிய விமலா என்ற நாவல் சுதந்திரன் பத்திரிகையில் வெளியானது. விடுதலையான பிறகு திருச்சி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் வேலைக்கு சேர்கிறார். இவர் எழுதிய பிரச்சார துண்டு பிரச்சுரங்களை பார்த்த காங்கிரஸ் TSS Rajan அப்படின்றவர், நீ எழுத்துலகில் சாதிக்க வேண்டியவன் என்று சொல்றார். அவரது ஆலோசனைப்படி நவசக்தி பத்திரிகையில் சேர்றார். திருவிக்கா நடத்தி வந்த நவசக்தி. புதிதாக தொடங்கப்பட்ட ஆனந்த விகடன் இதழுக்கு ஏட்டிக்கு போட்டி என்ற நகைச்சுவை கட்டுரையை அனுப்பினார். பொறுப்பாசிரியர் எஸ்.எஸ்.வாசனுக்கு அது பிடித்ததால் விகடனில் தொடர்ந்து எழுதும் வாய்ப்பு கிடைத்தது. கல்கி என்ற புனைப்பெயரில் எழுதினார். தமிழ்த்தேனீ, அகஸ்தியன், லாங்கூலன், ராது, தமிழ்மகன், விவசாயி என்ற பெயரிலும் எழுதியிருக்கிறார். விவசாயி என்ற பெயரில் கூட கல்கி எழுதியிருக்கிறார்ன்றது இன்னைக்கு தான் நம்மளுக்கு தெரிய வருது. ராஜாஜியின் விமோசனம் பத்திரிகையின் துணை ஆசிரியராக ஆகிவிடுகிறார், டெபுட்டி எடிட்டர். உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்று சிறை சென்றார். விடுதலையானதும் ஆனந்த விகடன் பொறுப்பாசிரியரானார். இவரது முதல் தொடர்கதையான கள்வனின் காதலி திரைப்படத்துக்காகவே இவர் எழுதிய தியாகபூமி நாவல் பெரும் வரவேற்பை பெற்றன. நண்பர் டி. சதாசிவத்துடன் இணைந்து சொந்தமாக பத்திரிகை தொடங்க விரும்பினார். சதாசிவத்தின் மனைவி எம்.எஸ். சுப்புலட்சுமி வழங்கிய நிதியுடன் கல்கி பத்திரிகை தொடங்கப்பட்டது. இவரது படைப்பாற்றலால் பத்திரிகை விரைவிலேயே அபார வெற்றி பெற்றது. மீரா திரைப்படத்துக்கு கதை வசனத்துடன் காற்றினிலே வரும் கீதம் என்ற உள்ளிட்ட பாடல்களையும் எழுதினார்.
தமிழ் இசைக்காக சதாசிவம் MS தம்பதியுடன் இணைந்து பாடுபட்டார். 35 சிறுகதை தொகுதிகள், புதினங்கள், கட்டுரைகள், பயணக் கட்டுரைகள், வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள் முதலியவற்றை பார்த்திபன் கனவு முதலியவற்றை எழுதியிருக்கிறார். மற்றும் இவரது பார்த்திபன் கனவு தமிழின் முதல் சரித்திர நாவல் என்று குறிப்பிடப்படுகிறது. அடுத்து வந்த வரலாற்று புதினமான சிவகாமியின் சபதம், சமூக புதினமான அலையோசை ஆகியவையும் பெரு வரவேற்பை பெற்றன. ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப பார்க்குறோம். 35 சிறுகதை தொகுதிகள், புதினங்கள் மற்றும் கட்டுரைகள் மற்றும் பயணக் கட்டுரைகள் மற்றும் வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள் எழுதியிருக்கிறார். 35 சிறுகதை தொகுதிகள், 35 சிறுகதை தொகுதிகள், புதினங்கள், கட்டுரைகள், பயணக் கட்டுரைகள், வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள் எழுதியிருக்கிறார். இவருடைய பார்த்திபன் கனவு தமிழின் முதல் சரித்திர நாவல். அது ஒரு போச்சா. அடுத்து வந்த வரலாற்று புதினமான சிவகாமியின் சபதம். சரித்திரம்னால வரலாறு தான் இருந்தாலும் இது ஒரு வரலாற்று புதினன்றாங்க. எதை? சிவகாமியின் சபதத்தை. சிவகாமியின் சபதம். சமூக புதினம் என்பது அலையோசை அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. இதெல்லாம் இவரை பெரும் வரவேற்பு பெற்றிருக்கிறது. 1952 எழுத தொடங்கி 3 ஆண்டுகள் தொடராக வெளிவந்த பொன்னியின் செல்வன் நாவல் கல்கியின் பெயருக்கு வரலாற்றில் நீங்காத இடத்தை பெற்றுத் தந்தது. அது இன்று வரை பலமுறை மறுபதிப்பு செய்யப்படுகிறது. கல்கியின் இதழில் மீண்டும் மீண்டும் தொடராக வெளிவருகிறது. இதை வந்து படமாக மாற்றிருக்கிறார் மணிரத்னம். 2 தொகுதியாக அந்த படம் வெளியாகிருக்கிறது. முன்னோடி பத்திரிகையாளர், புனைகதை எழுத்தாளர், கலை விமர்சகர், கட்டுரையாளர், பாடலாசிரியர், சுதந்திர போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்ட கல்கி 55 வயது. தேவன் நேற்று 44 வயசுல போயிடுறாரு. இவர் 55 வயசுல போயிடுறாரு. 1954ஆம் ஆண்டு இறக்கிறாரு. இவரது படைப்புகள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. நன்றி, வணக்கம்.